శరణాగతుడని சரணா.
தஞ்சாவூர் மாவட்டம் மெலட்டூரில் பாகவதமேளா நாட்டிய நாடக மன உற்சவம் 85ஆவது ஆண்டாக தொடர்ந்து நடக்கிறது. இந்த விழா ஒரு வாரம் நடக்கும். இதில் பாரம்பரியமான புராண நாடகங்கள் நடத்தப்படும். இரவு முழுதும் நடத்தப்படும் இந்த புராண நாடகங்களை கிராம மக்கள் ரசித்து பார்ப்பர். இந்த ஆண்டு நடந்த விழாவில் அரிச்சந்திரன் நாடகம், பக்த பிரகலாதா, ருக்மணி கல்யாணம் உள்ளிட்ட புராண நாடகங்கள் நடத்தப்பட்டன. மெலட்டூரில் வாழ்ந்த பிராமண மக்கள் தமிழகத்தின் பல பகுதிகளில் உயர் பதவிகளில் உள்ளனர். இவர்கள் ஆண்டுக்கு ஒருமுறை மெலட்டூருக்கு வந்து பாரம்பரிய நாடகங்களை நடத்தி வருகின்றனர். இதனால் பாகவத மேளா நாட்டிய நாடகம் இன்றும் அழியாமல் பாதுகாக்கப்படுகிறது. இது இறைவனுக்கு செய்யும் சமர்ப்பணமாக கருதப்படுகிறது.
என்னுடைய வீட்டிலே உள்ள வேலைகளை எல்லாம் அவர்கள் செய்ய வேண்டும் என்று கூறி அழைத்துச் செல்கின்றான். இந்த காட்சியை நாம்
తిరిగి వేదారి వచ్చింది. తారయై నరమునగు ఊరూరు తిరిగి వేదారి వచ్చింది. నన్ను రక్షింపవయ్యా, శరణంటినయ్యా, రక్షింపవయ్యా.
ఇప్పుడే తీసుకున్నాను.
నువ్వు వచ్చావు. నీకు తప్ప. ఎంత